பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப விளம்பரத்தை எதிர்பார்ப்பாங்க. இந்த விளம்பரம்லாம் பிடிக்கவே பிடிக்காது விருச்சிகத்திற்கு. விசுவாசம் பிடிக்கும். உண்மையாக இரு, என்கிட்ட உண்மையா இரு, நானும் உண்மையாக இருக்கிறேன். அதிகமாக கோபக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். வெளியில பார்க்க கோபமே தெரியாது. சார் கோபமெல்லாம் படமாட்டாங்க அப்படின்வாங்க. சாருக்கு கோபம் வந்ததுன்னா எரிமலையை வெடிச்சிருவார். அதான் விருச்சிக ராசி. அதுவும் கோபம் வந்தால் என்னன்னா ஊமை குத்தா குத்திடுவார். சாதாரண நேர் குத்து கூட குத்த மாட்டார். அப்படின்னா என்ன, விருச்சிக ராசிக்காரர்களை பகச்சிக்க கூடாது யாருமே. அப்படி பகச்சிக்கிட்டீங்கன்னா தக்க நேரத்தில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு மனசு இல்லாமல் போயிடும். என்ன நான் சொல்றது சரிதானே விருச்சிக ராசிக்காரர்களே? ஏன்னா சில இடத்த, சில விஷயம் இல்லை, பல விஷயத்தை விருச்சகத்தால் மறக்க முடியாது. ஏன்னா அங்கே சந்திரன் நீசம், மதிக்காரகனே நீசமாகிறதுனால மறக்க முடியாது பல விஷயத்தை. ஏதாவது ஒரு ரூபத்தில் அதுவும் தனக்கு ஏற்பட்ட கஷ்டம், நஷ்டம், வருத்தம், அவமானம், இது எப்படியும் அதை மறக்க முடியாம ஒரு இடத்துல மறந்த மாதிரி வேணா நடிச்சுக்கலாம். ஆனா மறக்கிறதுக்கு சான்சஸ் இல்லை. அதுல அந்த இப்போ ஒருத்தன் அவமானப்படுத்தியிருக்கிறான், ரொம்ப கஷ்டப்படுத்தியிருக்கிறான், அசிங்கப்படுத்தியிருக்கிறான், நாம மறக்கிற மாதிரி விட்டுட்டோம், அவனை கண்டுக்கலை, போய் தொலைறான், போய் இனிமேலாம் இவங்க முகத்திலே முழிக்கக்கூடாதுன்னு வந்துடும். அவன் மீண்டும் வந்து திருப்பி நம்மக்கிட்ட உதவி கேட்குறான், நம்ம செய்வோம். ஆனால் மீண்டும் நம்மளை அவமானப்படுத்த அவன் நினைச்சானா ஒரு நேரத்தில் கடுப்பாகி கழுத்தில் கை வைக்கிற மாதிரி போயிடும்.